நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் மும்பையை சேர்ந்த ஜலஜா ஸ்ரீராம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஸ்ரீ அம்மா பகவானின் பக்தையாக இருந்து வருகிறேன். என் கணவர் ஒரு தொழிலதிபர். ஆனால் அவர் இறந்த பிறகு நிலைமையை எப்படி சமாளிப்பதென்று தெரியவில்லை. ஆரம்பத்தில் அனைத்து சொத்துக்களையும் விற்றுவிட்டு மும்பையிலிருந்து மகாராஷ்டிராவின் ஏதாவது ஒரு உள்பகுதிக்கு செல்ல நினைத்தேன். இந்த நேரத்தில் Sri Paramjyothi பகவதி பகவான், ஏன் கவலை, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று கூறி உள்ளிருந்து என்னை வழிநடத்தினார். அவர்களே என் வணிகத்தை நடத்தினார்கள். எனது வாடிக்கையாளர்களையும் வணிகத்தையும் கையாள்வதன் மூலம் என்னை மிகவும் வெற்றிகரமான தொழிலதிபராக மாற்றினார்கள். எல்லாவற்றையும் Sri Paramjyothi பகவதி பகவான் பார்த்து கொள்வதால் கடந்த இருபத்தி எட்டு வருடங்களாக வியாபாரம் அதிக பயமும் கவலையும் இன்றி மிகவும் வெற்றிகரமாக நடந்து வருகிறது. நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.